வாங்க, நேரா விஷயத்துக்குள்ள போயிடலாம். உங்க கார் என்ஜினுக்குள்ள ஒரு நிமிஷத்துக்கு ஆயிரக்கணக்கான தடவை ஒரு விஷயம் நடக்குது. அதுல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நொடிய பத்தி தான் இப்ப நாம பார்க்க போறோம். நம்மளோட இந்த முழு பயணத்தையும் ஆரம்பிக்கிற ஒரு முக்கியமான கேள்வி இதுதான். உங்க இன்ஜின் ஒரு நிமிஷத்துக்கு 1000 தடவை மூச்சு வாங்குதுன்னு வச்சுக்கோங்க. ஆனா அதுல அந்த முத மூச்சு மட்டும் ஏன் அவ்ளோ முக்கியம்? இந்த ஒரு கேள்விதான் நம்மளோட முழு தேடலுக்கும் ஆதாரம். அந்த முதல் மூச்சோட முக்கியத்துவத்தை நாம புரிஞ்சுக்கணும்னா முதல்ல என்ஜின் எப்படி பவரை உருவாக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும். இது சரியா சொல்லணும்னா ஒரு 4 ஸ்டெப் டான்ஸ் மாதிரி.
பாருங்க, இந்த 4 ஸ்டெப் ரொம்ப சிம்பிள். காத்த உள்ள இழுக்கிறது, அப்புறம் அதை அழுத்துறது, அப்புறம் ஒரு ஸ்பார்க் மூலமா பவரை உருவாக்குறது, கடைசியா புகைய வெளியே தள்ளுறது. இந்த 4 தான் எரிபொருளை இயக்கமா மாத்துது. ஆனா இங்க தான் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்கு. இந்த முழு ஆட்டத்தோட வெற்றியே இது ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அந்த முதல் ஸ்டெப்லயே முடிவு செய்யப்பட்டுடுது.
அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்க இன்ஜின் எவ்ளோ பவர்ஃபுல்லா இருக்குங்கிறதே அந்த முதல் ஸ்டெப், அதாவது காத்த உள்ள இழுக்கிறது எவ்ளோ திறமையா நடக்குதுங்கிறத பொறுத்து தான் இருக்கு. மத்த 3 ஸ்டெப்பும் இதை சார்ந்துதான் இருக்கு.
சரி, அப்போ அந்த முதல் ஸ்டெப், அதாவது இன்ஜின் எடுக்கிற அந்த முதல் மூச்சு, அது நிஜமாவே எப்படி வேலை செய்யுதுன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம் வாங்க. பொதுவா ஒரு தப்பான கருத்து இருக்கு. என்னன்னா, பிஸ்டன் வந்து ஒரு சிரிஞ்சு மாதிரி சிலிண்டருக்குள்ள காத்த சக் பண்ணுது, அதாவது உறிஞ்சி எடுக்குதுன்னு. ஆனா உண்மை அதை விட ரொம்பவே நேர்த்தியான ஒரு விஷயம்.
உண்மையில என்ன நடக்குதுன்னா, பிஸ்டன் வேகமா கீழே போகும்போது சிலிண்டருக்குள்ள ஒரு வெற்றிடத்தை, ஒரு வேக்யூமா உருவாக்குது. அவ்வளவுதான். இப்போ வெளியே இருக்கிற வளிமண்டல அழுத்தம் சும்மா இருக்குமா? அது அந்த காலி இடத்தை நிரப்புறதுக்காக காத்த உள்ள புடிச்சு தள்ளுது.
இந்த விஷயம் ஒரு அற்புதமான உண்மைய நமக்கு காட்டுது. அதாவது கடல் மட்டத்துல நம்மள சுத்தி எப்போதுமே ஒரு அழுத்தம் இருக்கு, சுமார் 14.7 PSI. இந்த கண்ணுக்கு தெரியாத சக்தி தான் உங்க இன்ஜினை மூச்சு விட வைக்குது. ஆமா, நீங்க சரியாதான் கேட்டீங்க. ஆனா ஒரு நிமிஷம், காத்து உள்ள தள்ளப்படுது சரி, அதுக்காக சிலிண்டருக்கு ஒரு முழுமையான 100% மூச்சு கிடைக்குதுன்னு அர்த்தம் இல்ல. இங்கதான் இன்ஜினியரிங்கோட அசல் சவாலே ஆரம்பிக்குது.
இன்ஜினியர்ஸ் இதை அளக்கறதுக்கு ஒரு பேர் வச்சிருக்காங்க, வால்யூமெட்ரிக் எஃபிஷியன்சி, சுருக்கமா VE. இது ஒன்னும் இல்ல, என்ஜின் எவ்ளோ நல்லா மூச்சு வாங்குதுன்னு அதுக்கு ஒரு மார்க் போடுற மாதிரி ஒரு ரிப்போர்ட் கார்டுன்னு வச்சுக்கோங்களேன்.
ஒரு உதாரணம் சொல்றேன் கேளுங்க. ரொம்ப நல்ல டிசைன் பண்ண ஒரு என்ஜின் கூட 100க்கு 90 மார்க் தான் வாங்கும். அதாவது ஒரு 500 cc கொள்ளளவு இருக்கிற சிலிண்டருக்குள்ள வெறும் 450 cc அளவுக்கு தான் காத்து உண்மையில போகுது. மீதி 10% சக்தி வாய்ப்பு வீணாகுது.
அப்ப சுவாபாவிகமாகவே ஒரு கேள்வி வரும். இன்ஜினால ஏன் 100க்கு 100 மார்க் வாங்க முடியல? அந்த முழுமையான மூச்சை எடுக்க விடாம எது தடுக்குது?
பதில் ரொம்ப சிம்பிள், தடைகள்.
நீங்க ஒரு சின்ன ஸ்ட்ரா வழியா வேகமா மூச்சு இழுக்க முயற்சி செஞ்சா எப்படி இருக்கும்? அப்படிதான். காத்து வர்ற வழியில ஏர் ஃபில்டர், த்ராட்டில் பிளேட், வளைஞ்சு நெளிஞ்சு போற இன்டேக் பைப்ஸ்னு ஏகப்பட்ட தடைகள். இதெல்லாமே காத்தோட வேகத்தை குறைச்சு இழப்ப உண்டாக்குது.
குறிப்பா இன்ஜின் ரொம்ப ஹை ஆர்பிஎம்ல சுத்துறப்போ இந்த பிரச்சனை இன்னும் அதிகமாகும். ஏன்னா சிலிண்டர் நிரம்புறதுக்கு டைமே இருக்காது. இதனால வால்யூமெட்ரிக் எஃபிஷியன்சி, அதாவது நம்ம இன்ஜினோட மார்க் டக்குன்னு குறைஞ்சிடும்.
சரி, வளிமண்டல அழுத்தம் மட்டும் பத்தாதுன்னு தெரிஞ்சிடுச்சு. அப்ப இன்ஜினியர்ஸ் என்ன பண்ணாங்க? அவங்க இயற்பியலையே கொஞ்சம் ஏமாத்தி இன்ஜினை ஒரு சூப்பர் பிரீத் எடுக்க வைக்க சில பிரில்லியன்ட் வழிகளை கண்டுபிடிச்சாங்க. இப்போ அவங்களோட இலக்கு சிலிண்டரை 100% நிரப்புறது மட்டும் இல்ல, அதுக்கும் மேல அது இயற்கையா எவ்வளவு காத்த உள்ள இழுக்க முடியுமோ அதை விட அதிகமா காத்த உள்ள திணிக்கிறது. அதாவது 100% விக்கும் அதிகமா போறது.
இதுக்கு ரொம்ப நேரடியான ஒரு வழி இருக்கு. அதுதான் ஃபோர்ஸ்ட் இண்டக்ஷன். இது ஒரு கம்ப்ரஸர் வச்சு காத்த அதிக அழுத்தத்தோட சிலிண்டருக்குள்ள வலுக்கட்டாயமா தள்ளுறது. இதுல ரெண்டு வகை இருக்கு. ஒன்னு வெளியேற புகைய வச்சு ஓடுற டர்போ சார்ஜர், இன்னொன்னு இன்ஜின் பெல்ட்ல இருந்து சக்தியை எடுத்து ஓடுற சூப்பர் சார்ஜர்.
இன்னொரு ஸ்மார்ட்டான டெக்னிக் வேரியபிள் வால்வ் டைமிங், அதாவது VVT. இது என்ன பண்ணுனா இன்ஜினோட வேகத்துக்கு ஏத்த மாதிரி இன்டேக் வால்வ் எப்போ திறக்கணும் எப்போ மூடணும்னு மாத்திக்கிட்டே இருக்கும். குறைஞ்ச வேகத்துல ஒரு மாதிரி, அதிக வேகத்துல வேற மாதிரி. இப்படி எல்லா நேரத்திலயும் மூச்சை ஆப்டிமைஸ் பண்ணும்.
இன்னும் நிறைய இன்ஜினியரிங் தந்திரங்கள் இருக்கு. உதாரணத்துக்கு GDI மாதிரி ஃபியூவல் இன்ஜெக்ஷன் வர்ற காத்த குளிர்ச்சியாக்கி அதிக பவர் கொடுக்கும். அப்புறம் பிரஷர் அலைகளையே பயன்படுத்தி காத்த உள்ள தள்ளுற மாதிரி டிசைன் செய்யப்பட்ட இன்டேக் ரன்னர்ஸ். இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் எல்லாமே அந்த ஒரு மூச்சை பெர்ஃபெக்டா ஆக்குறதுக்கு தான்.
இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், இத்தனை டெக்னாலஜியும் எதுக்கு போராடுது? அந்த ஒரு மூச்சை சரியாக்கத்தான். அப்போ அந்த ஒரு மில்லி செகண்ட்ல நடக்கிற விஷயம் ஒரு இன்ஜினோட மொத்த சக்திக்கும் எப்படி அடித்தளமா இருக்குன்னு பாப்போம்.
இங்க ஒரு முக்கியமான விஷயத்த நாம புரிஞ்சுக்கணும். உங்ககிட்ட எவ்வளவு ஆக்சிஜன் இருக்கோ அதுக்கேத்த அளவு எரிபொருளை மட்டும்தான் உங்களால எரிக்க முடியும். பவருக்கு தேவையான அந்த ஆக்சிஜன் அது எப்போ உள்ள வருது? அந்த மொத ஸ்டெப், அதாவது இன்டேக் ஸ்ட்ரோக்ல தான்.
இதுதான் என்ஜின் பவரோட அடிப்படை ஃபார்முலா. எவ்வளவு அதிகமா காத்து உள்ள வருதோ அவ்வளவு அதிகமா எரிபொருளை எரிக்கலாம், அவ்வளவு அதிகமா பவர் கிடைக்கும். நாம இதுவரைக்கும் பார்த்த எல்லா இன்ஜினியரிங் டெக்னிக்கும் இந்த ஃபார்முலால இருக்கிற அதிக காற்று உள்ளேங்கிற முதல் பகுதியை பெருசாக்குறதுக்காக செய்யப்பட்டதுதான்.
நிஜமாவே இது ஒரு மறைக்கப்பட்ட இன்ஜினியரிங் அற்புதம் இல்லையா? ஆனா நாம இப்போ எலக்ட்ரிக் கார்கள் உலகத்தை நோக்கி வேகமா போய்கிட்டு இருக்கோம். அப்போ காத்துக்கும் எரிபொருளுக்கும் நடுவுல நடக்கிற இந்த நுட்பமான அழகான நடனம் நாம சீக்கிரத்துல இழக்க போற ஒரு தலைசிறந்த படைப்பா மாறிடுமா? யோசிச்சு பாருங்க.